நம்ம எல்லாரும் எதுக்காக இங்கே கூடியிருக்கோன்னா, இந்த பொம்பளைங்க அட்ராசிட்டி தாங்க முடியலை. வேலைக்கு போகலன்னா நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறாளுங்க. வீட்டில் இருக்க முடியலை. அதனால தான் இந்த கூட்டம்.
ஆமாம் தலைவா, உண்மைதான். என் வீட்டில் என்னை போட்டு எப்போ பார்த்தாலும் என் பொண்டாட்டி இடுப்புலேயே மிதிக்கிறான். அது லெஃப்ட் இடுப்புலேயே தான் மிதிக்கிறான். ஆமாம், என் பொண்டாட்டி அடித்த அடியில் நான் கூட குட்டையாயிட்டேன்.
சரி, நாமெல்லாம் இங்கே பொம்பளைங்க தொந்தரவு பண்ணுறாங்க, நம்மளை அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, மரியாதை இல்லாமல் நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த கூட்டத்தை போட்டிருக்கோம். பின்னாடி ஒரு புது மாப்பிள்ளை நிற்கிறாரு. அவர் ஏன் வந்திருக்காருன்னு கேட்போம். தம்பி, கொஞ்சம் முன்னாடி வாப்பா. யாரை கூப்பிட்றீங்க? என்னையா கூப்பிட்றீங்க? அட ஆமாப்பா, புது மாப்பிள்ளைன்னா நீ தானே, பின்ன என்ன நாங்களா? முன்னாடி வாப்பா. என்ன எதுக்கு முன்னாடி கூப்பிட்டீங்க? ஆமாம், நீ எதுக்காகப்பா வந்திருக்க? இப்போ தானே கல்யாணம் ஆச்சு, ஹனிமூனெல்லாம் கூட போயிட்டு வந்தீங்களே, என்னாச்சு திடீர்னு? நான் எப்படி சொல்லுவேன், என்னன்னு சொல்லுவேன்? அட ஏன்பா அழுகுற? என்ன விஷயம்னு சொன்னாதானே தெரியும், சொல்லு. எனக்கு வார்த்தையே வரல, அழுக தான் வருது. ஏன்டா இந்த கல்யாணம் முடிச்சோன்னு தோணுது. அம்மா அப்பா தான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நல்ல பொண்ணு, நல்லா பார்த்துப்பா உன்னை அப்படின்னு சொல்லி தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. என்னப்பா இது வித்தியாசமாக இருக்கு, பொண்ணு ஒன்று பார்த்துக்க போதா? ஆமாம், அவள் தான் என்னை பார்த்துக்கணும், நான் ஏன் அவளை பார்த்துக்கணும்? எனக்கு ரொம்ப அழுக அழுகையாக வருது. கொஞ்ச நேரம் கழித்து நான் பேசட்டுமா? நீ என்ன விஷயம்னு இப்போ சொல்லு, அப்போ தான் எங்களுக்கு அது புரியும். அதுக்கு தகுந்த மாதிரி உனக்கு நான் சொல்யூஷன் சொல்ல முடியும். ஹனிமூன்லாம் போயிட்டு வந்தோமா. போயிட்டு வந்தோன்னே எங்கள் அம்மா ஒன்றா தான் இருக்கணும்னு சொன்னாங்க. என் பொண்டாட்டி தனி கொடுத்தனம் தான் போகணும்னு சொன்னான். நான் எங்கள் அம்மா கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதுக்கு போட்டு என்ன அடிச்சு புட்டானே, அடிச்சு புட்டா. அடித்த அடியில் இடுப்பு ஒரு பக்கம் பிதுக்கிக்கிச்சுனே, பிதுங்கிக்கிச்சு. அட கொடுமையே, இப்படியெல்லாம் கூடவா இருக்கிறாங்க? புது பொண்டாட்டி இப்போவே வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டா பார்த்தியா? இரு, இதுக்கு ஒரு முடிவு இப்போவே கெட்டியாகணும். எல்லாரும் வந்தாச்சான்னு நான் முதல்ல விசாரிச்சுக்கிறேன். நீ அப்படிக்கா போய் ஓரமாக இரு. கண்ணை தொடச்சிக்கா, அழுகக்கூடாது. ஆம்பளைங்க எப்போவும் அழுகக்கூடாது, பொம்பளைங்க அழுக தான் வைக்கணும். ஆம்பளைங்க அழக்கூடாது, பொம்பளைங்களை அழ வைக்கணும் அழ வைக்கணும் தான் இப்போ நம்ம அழுதுகிட்டு இருக்கோம். இன்னமும் அந்த டைலாக்கை நீங்கள் விடலையானே? விட்டுட்டு வேறு ஏதாவது டைலாக்கு பேசுங்கண்ணே. நான் அப்படிக்கா ஓரமாக போய் நிற்கிறேன். இந்த பொம்பளைங்களை இப்படியே விட்டுறக்கூடாது. பாரு, இப்போ தான் ஒரு மாதம் ஆச்சு கல்யாணம் ஆகி, அதுக்குள்ளே வந்து இப்படி கண்ணை கசக்கி நிற்கிறான். இதுக்கு உடனே நம்ம ஒரு மாநாடு போட்டே ஆகணும். என்ன பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தான் சொல்லணும். உடனே ஆக்ஷன் எடுக்கணும்.
ஆக்ஷன் எடுக்கிறோம், அடி வாங்குறதுலேருந்து தப்பிக்கிறோம்.
சரியா சொன்னீங்கண்ணே.
அட அண்ணே, நம்மளாம் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்குறோம். வேலைக்கு போகலைனாலும் அடி வாங்குறோம். யாருண்ணே இந்த பாக்ஸரு? அவன் இருக்கிறதுக்கு பொண்டாட்டியை போட்டு என்ன அடி அடிக்கலாம்? அவன் அடித்தா சிலப்பம் பொண்டாட்டி செத்து கூட போகலாம். அந்த அளவுக்கு அடிக்கலாம். எவ்வளோ பலம் அவன் உடம்புல இருக்குது. ஆனாலும் அவனும் இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கானே, என்னன்னு கொஞ்சம் விசாரிங்கண்ணே. நீ சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது. நான் அவனை என்னன்னு கேட்குறேன். ஏப்பா பாக்ஸரு, உனக்கு என்னப்பா பிரச்சனை? ரெண்டு கையும் ஓங்கின மணிக்கே வந்து நிற்கிற, காலு கையெல்லாம் கரலா கட்ட மாதிரி இருக்குது. அடித்து தூக்கி தலையில நிமித்துறது இல்லை பொண்டாட்டிய. அதை விட்டுட்டு இங்கே வந்து நாங்களே கையால் கை கால் முடியாதவங்க, அதனால தான் ஒரு மாநாடு போட்டு என்ன பண்ணலான்னு புத்திசாலித்தனமாக யோசிக்க போகிறோம். நீ என்னப்பா இங்கே வந்து நிற்கிற?
அட ஆமாம், வயசு இருக்கும்போது அடித்தா திரும்ப அடிச்சிடலாம். வயசான பிறகும் அடிக்கிறாளுவ. என்ன பண்ணுறது இவ்வளோன்னு தெரியாம தான் நாமளே முழி பிதுங்கி போய் இங்கே வந்து நிற்கிறோம். இந்த தம்பி எதுக்கு இங்கே வந்து நிற்கிது? உடம்பளவில் நான் தைரியசாலி தான். இருந்தாலும் என்ன பண்ணுறது, என் பொண்டாட்டி என்னால் அடிக்க முடியலை. அவளை நான் அடித்தேனாக்கா அவள் என்ன கையில் கிடைக்குதோ வச்சு என்னை குத்திடுறா. இடது பக்கமாக என் வயிற்று பாருங்க, 3 தையல் போட்டிருக்கு. என்ன பண்ணுறது? நான் பாக்ஸராக இருக்கிறதுக்கு என் உடம்புல பிளட்டே வரக்கூடாது. என் மொத்த சத்தையும் இறக்கிடுவா போல என் பொண்டாட்டி. அவள் என்னோட வீக்னஸை புரிஞ்சு வச்சுக்கிட்டு என்னை போட்டு எப்போ பார்த்தாலும் அடிக்காமல் குத்துறானே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் உங்ககிட்ட வந்திருக்கேன்.
சீக்கிரமாக இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டியே ஆகணும். அடிக்கிற அளவை, கடிக்கிற அளவை, குத்துற அளவை, தையல் போடுற அளவு எங்களை போட்டு பாடாப்படுத்துகிற அளவு. இந்த ஆம்பளையா பிறந்ததே வேஸ்டா, பாவமான ஜென்மமா? இந்த பொம்பளைங்க கையில் அடி வாங்க தான் நம்ம பிறந்து பிறவி எடுத்து வந்தோமா? இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சாச்சு. யார் யாரும் அவங்க உங்கள் பொண்டாட்டி அடிக்கிறாங்களோ அவங்க பொண்டாட்டிகிட்ட சொல்லிருங்க, நீ என்னை அடித்தானா எனக்கு ஒரு சங்கம் இருக்குது, அங்கே வந்து நீ வந்து நிற்கணும், நின்று அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு சொல்லிருங்க. 4 பேர் முன்னாடி வச்சு அவங்கள என்னென்ன கேள்வி கேட்போம், வீட்டுக்குள்ளே ஏன் அடித்த, எதுக்காக அடித்தேன்னு நம்ம கொஸ்டின் பண்ணுவோம். சம்மந்தம் இல்லாத விஷயத்துக்கு நம்மளை போட்டு அடித்தா நம்ம என்ன சும்மா விட்டுருவோமா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. தப்பு பண்ணிவிட்டு அதனாலே நீங்கள் வந்து இங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. தப்பு பண்ணுனா நீங்கள் தண்டனை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். தப்பு பண்ணாமல் சம்மந்தம் இல்லாமல் போர் அடிக்குதுன்னு உங்கள் பொண்டாட்டி உங்களை போட்டு அடித்தாக்கா எங்கள்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். நாங்கள் எப்போ உங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்காக காத்திருப்போம். ஓகேவா? இது எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடுங்க. இப்போதைக்கு இவ்வளோ பேர் தான் வந்திருக்கீங்க, எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடுங்க. ஓகே?
ஓகேண்ணே, எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடுறோம். தப்பு செய்யாமல் பொண்டாட்டி போட்டு அடித்தா உங்கள்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். நீங்கள் என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லுங்கள், சரியா?
அப்படியெல்லாம் ஒரு திடீர் தீர்ப்பு கொடுத்துடாதீங்கன்னு. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது வீட்டுக்கு போகவே. எப்போ பார்த்தாலும் அருவா கரண்டின்னு ஏதாவது ஒன்று கையில் வச்சுக்கிட்டே இருக்கா என் பொண்டாட்டி. என்ன பண்ணுறதுன்னே ஒன்றுமே தெரியலை. சீக்கிரமாக ஒரு நல்ல சொல்யூஷனை எடுங்க. பேசுகிறத பேசிட்டீங்க. மொக்கையாக ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்கீங்க. ரொம்ப கேவலமாக இருக்குது இந்த சொல்யூஷன். அவளு எப்போ பார்த்தாலும் அடிக்கிறாளுவ. இதுக்கெல்லாம் போய் இது ஒரு தீர்வுன்னு சொல்லி சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்கீங்க. முதல்ல உங்களை உங்கள் பொண்டாட்டி சாத்துறது சரிதான். நான் போய் அவள்கிட்ட குத்தே வாங்கிக்கிறேன்.
அட என்னண்ணே, இந்த பையன் வந்துட்டு இப்படி சொல்லிட்டு போயிட்டான். சரி விடுங்க, கையாலாகாத நமக்கு தான் இதெல்லாம் ஒத்து போகும்னு நினைக்கிறேன். சரிண்ணே, நான் போய் வழக்கம் போல் என் பொண்டாட்டி என்ன பாத்திரம் கழுவ சொல்கிறாளா, வீடு துடைக்க சொல்கிறாளான்னு தெரில. நான் போகிறதுக்கு முன்னாடியே எல்லா வேலையும் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு தான் வாசப்படியில் உட்காந்து செல்லு பார்த்துக்கிட்டு இருப்பான். நான் போய் அந்த வேலையெல்லாம் செய்கிறேனே. ரொம்ப முதுகெல்லாம் வலிக்குது. புள்ள பெற்றா கூட இந்த வலியெல்லாம் இருக்காது போல். ஐயோ, இவ்வளோ கட்டிக்கிட்டு கழுத மேய்க்கிற மாதிரி ஆகிப்போச்சுனே என் நிலமை. சரிண்ணே, நான் போய் வீடு துடைக்கணுமா பாத்திரம் விளக்கணுமா என் பொண்டாட்டிகிட்ட கேட்டு தான் செய்யணும். நான் போயிட்டு வரேனே.